நமஸ்காரம். இன்னியோட proverb, cleverness is when you believe only half of what you hear, but brilliance is when you know which half to believe. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. நல்லா இது நல்லா அழகாக புரிஞ்சுக்கணும். கிளவர் அப்படின்னாலும் புத்திசாலித்தனம், பிரில்லியன்ஸ் அப்படின்னாலும் புத்திசாலித்தனம். ஆனால் நல்ல வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறா பாருங்கோ, cleverness is when you believe only half what you hear. ஏதோ விஷயம் வந்து ஒரு விஷயம் வந்து யாரோ ஒருத்தரை பற்றி ஒரு ஏபிசின்னு மூணு ஒரு ஒரு கதை, சின்ன கதை மாதிரி வச்சுப்போமே. ஏபிசி, ஓகே, மூணு பேருமே பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பிக் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன ஆறுது அப்படின்னா, பி வந்து ஒரு அன்பிளசன்னஸ் வருது. பி வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறா. ஏவும் சியும் என்ன பண்ணுறா அப்படின்னா, ஏ வந்து ஏதோ விஷயம் அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை பற்றியே ஒரு மாதிரி தன்னோட கோணத்தில் சி கிட்ட சொல்கிறா. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு அது பிடிக்கல, அது அது இந்த மாதிரி அப்படி பண்ணலாமா போகலாமா அப்படின்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சி கிட்ட சொல்கிறா. இப்போ சி என்ன, அது கிளவர்னஸ் இங்கேருந்து. அப்போது இந்த சி என்ன சி என்ன பண்ணுறது, it is hearing. ஏ என்ன சொன்னாரோ அது எல்லாத்தையும் கேட்டுண்டாச்சு. அதை விட சி என்ன பண்ணணும் அப்படின்னா, கேட்டது இல்லாமல் கொஞ்சம் அசை போடணும். ஸோ தனக்கும் பியை பற்றி தெரியும், ரைட்? ஏ தனக்கு ஏவை பற்றியும் தெரியும், ஏவை பற்றியும் தெரியும், பியை பற்றியும் தெரியும், தன்னை பற்றியும் தெரியும், சியை பற்றியும் தெரியும். அப்போது என்ன பண்ணணும், what to believe, what not to believe, அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மதிப்பு கொடுக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதிரி தவறுதல் நடக்கலாம், அதை நம்ம விட்டு பிடிக்கணும். அந்த அதுக்கு உண்டான பக்குவம் இருக்கணும். அப்போது நீ அவ ஏ என்னெல்லாமோ பிஏ பற்றி சொன்னதை வந்து பிஏ பற்றி சொன்னதை வந்து ஏ உடனே வந்து சி வந்து கேட்டுட்டு ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, நீ அதுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்க கூடாது. ஏ சொன்னதை கேட்கணும். கேட்டக்கப்புறம் உட்காந்து மாடு எப்படி அசை போடுறதோ அந்த மாதிரி வாழும் அந்த சந்த அந்த சூழ்நிலையை என்ன நடந்தது அப்படின்னு இவா ஒரு ட்ராமா ஒரு போட்டு பார்க்கணும். இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நடந்தது. ஸோ பிஏ பற்றியும் தெரியும், பியும் திக் ஃப்ரெண்ட்ஸு, ஏ பற்றியும் தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையில் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு அதனால் அதை வந்து ஒத்துண்டு half half what to believe, எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது. ஸோ அந்த ஏவையும் விட்டக்கூடாது, பியையும் விடக்கூடாது, சியும் எப்போதுமே உண்மையாக இருக்கணும். அது அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த ஏபிசி கதை வந்து சும்மா சொல்லலைங்க, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவா கூட பொருந்தும். டக்கு டக்குன்னு ஒருத்தர் சொன்னால் உடனே எல்லாருக்கும் மண்டையாட்டிடக்கூடாது. அப்புறம் அதுதான் அதுதான் முடிவெடுக்கக்கூடாது. கொஞ்சம் கடவுள் நமக்கு கொடுத்த புத்தியை உபயோகிக்கணும். அதை நம்ம நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்களும் அவ கூட பழகினதுனால இவா சொன்னது எப்படி அவா எப்படி அப்படிங்கிற நடைமுறைகளை நம்ம யோஜனை பண்ணி தீர்மானிக்கணுமே வழிய, அதுதான் ஸ்மார்ட்னஸ். அதுக்கு தான் புத்திசாலித்தனம். பிரில்லியன்ஸ்னாலும் புத்திசாலி தான், ஆனால் ஒரு படி மேலே, கிளவர்னஸுக்கு ஒரு படி மேலே. ஏன்னா ரியாலிட்டி ரியாலிட்டி. ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேசி நம்ம வந்து அவளை புரிய வச்சு அதை அதை வந்து சரி பண்ணிக்கலாம். புரியுறதா? ஏன்னா ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம எப்போதுமே மதிப்பு கொடுக்கணுங்க. அது ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உறவுக்காராளாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு குடும்பத்தில் சிப்ளிங்ஸாக இருக்கட்டும், எப்படி வேணால் இருந்துட்டானாலும் நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம மரியாதை கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு பக்கமாக கேட்டுட்டு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு we are nobody. ஏன்னா அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்மளும் தப்பு பண்ணியிருக்கலாம், அந்த சூழ்நிலையில் நம்மளும் தப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ இன்னொருத்தர் வந்து இன்னொன்று நல்ல சூக்ஷ்மமான விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏ வந்து பியை பற்றி இந்த மாதிரி விஷயத்த சியில் சொன்னதுக்கு ஓகே, நாளைக்கு சியை பற்றி பி கிட்ட சொல்ல மாட்டான்னு நிச்சயம். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி கேரக்டர் ஒன்று வந்து ஸ்டார்ட் ஆயிடுத்து அப்படின்னாலே என்னை பற்றியும் சொல்லுவா, there are chances. என்னை பற்றியும் என்னோட ஏதாவது ஒரு வீக்னஸை புரிஞ்சுண்டு அதை வந்து பி கிட்டேயோ இல்லை எக்ஸ் கிட்டேயோ சொல்கிறதுக்கு சான்சஸ் are there. So அதனால நம்ம உஷாராக இருக்கணும். இப்போது நிறைய பேர் நிறைய பார்த்துருக்கேங்க. ஒரு கலோக்கியலாக நான் வந்து ஒரு ஒரு டே டு டே ஆக்டிவிட்டியில் நான் சொல்கிறேன். சில நேரங்களில் இந்த ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் இருக்கா பாருங்க, சில நேரங்கள் ஆட்டோ டிரைவர்ஸ்னால் ரொம்ப ரெகுலராக இருக்கிறவாளாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, அவள் அப்படி, அவள் வந்து இவ்வளோ பைசா தரா, இவள் வந்து பைசாவே தரமாட்டேங்கிறா, அது இதுன்னு நம்மக்கிட்ட சொல்லுவாள். அப்போது நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம், கண்டுக்காமல் இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுத்து, ஆமாம்மா அவங்க எப்போதுமே அப்படி தான், அவங்க கஞ்சாம்பட்டி, அவங்க அப்படியாக்கும், இல்லை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம அதை வந்து அந்த டிரான்சாக்ஷன், அந்த கான்வர்சேஷனை வந்து நம்ம வந்து பெருசு பண்ணக்கூடாது.
ஏன்னா நீங்கள் அதை பெருசு பண்ணினீங்க அப்படின்னா உங்களை பற்றி அவாக்கிட்ட பேச மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஸோ நீங்கள் என்ன புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும், அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிடணும். எனக்கு இதெல்லாம் அனாவசியம்ப்பா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து ரூபா கூட வேணும், இல்லை முடியும் முடியாது, என்னை பற்றி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், மற்றவ விஷயம் என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு அப்போவே நம்ம கான்வர்சேஷனை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா we are great. அதான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம மதிப்பு. அவள் நல்லவா கெட்டவாங்கிறதுக்கு இல்லை, அவ நல்லவா கெட்டவான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க, அவளை பற்றி நம்மக்கிட்ட சொல்கிறது அந்த ஆட்டிடியூட் திருப்பியும் ஒரு சான்ஸில் நம்மளை பற்றி அவள் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதுக்கு chances are there, good or bad. எதுக்கு ரூம் கொடுக்கணும்? நம்ம முதல்லயே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போது அவள் வந்து ஓஹோ இவங்களுக்கு இவங்கக்கிட்ட ஒன்றும் ஒரு பருப்பு வேகாது அப்படின்னு அவள் உஷாராயிடுவாள், புரிஞ்சுப்பா. ஸோ இன்னும் நம்மளை பற்றி ப்ளஸ்ஸோ மைனஸோ ஒன்றும் சொல்ல மாட்டான். அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்ல வேண்டாம், அவங்க கஞ்சாம்பட்டின்னு சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எப்போதுமே ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும். புத்தி கூர்மை, புத்தி பெரும் புத்தி, அதாவது புத்திசாலித்தனத்திலே ஒரு பாயிண்ட் மேலே கொஞ்சம் நம்மளோட புத்தியை வந்து யூஸ் பண்ணணும். அந்த ரியாலிட்டியை நம்ம எப்போதுமே, அதுக்கு தான் கடவுள் புத்தியை மட்டும் நம்மளோட கண்ட்ரோலில் கொடுத்துருக்கார். ஸோ கண்டிப்பாக அந்த புத்தியை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் டெய்லி ஒரு கலோக்கியல் சின்ன விஷயமானாலும் நம்ம வந்து அதை கலோக்கியலாக நம்ம எப்போதுமே அதை புத்தியை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் you should dominate புத்தி, that is very important. நிறைய பேர் இப்போ எல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா <clears throat> புத்தி is dominating, ஏய் பண்ணு அப்படின்னா பண்ணு, தலைவலி அப்படின்னா ஓ அம்மா தலைவலிக்கு தலை. இப்போ நம்ம ஆப்போசிட்டாக இருக்கணும். தலைவலிச்சுன்னு வச்சுக்கோ, ஏய் தலைவலி கம்முனுங்கடா அப்படின்னு நம்ம சொன்னால் அது கம்முன்னு ஆகிடும். இதுதாங்க. ஸோ நம்ம வந்து we should be always upper. புத்தி இப்படி தான் இருக்கணும். அதே சமயத்தில் புத்தி should always be active. So எப்போதுமே அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. And இது எல்லாத்துக்குமே இந்த ஸ்மார்ட்னஸ், இந்த புத்தி கூர்மை, நம்ம அந்த அந்த கான்வர்சேஷன்லாம் நம்ம வந்து ஷார்ட்கட், அதாவது என்னை மட்டும்தான் நீங்கள், that is என்னை பற்றி நீங்கள் பேசுங்க, குட், என்ன என்னை பற்றி தப்போ ரைட்டோ அப்படி என்னை பற்றி பேசுங்க. Don't give, don't have gossip. அந்த அடுத்த வாடை பற்றி எங்கிட்ட ஒன்றும் சொல்லாதீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கான்வர்சேஷன் டக் டக்குன்னு கண் கட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரேக்கி, இந்த முத்ராஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த இது இருக்குது பாரு மெடிடேஷன், இதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக you will not give room to others. நீங்கள் நல்லவங்க கெட்டவங்க let is with you, right? இன்னொருத்தர் வந்து உங்களை பற்றி ப்ளஸ் மைனஸும் சொல்கிறதுக்கும் வேண்டாம், உங்களை பற்றி ஒன்றும் அந்த மாதிரி வேண்டாம், அவளை பற்றியும் நமக்கு தெரிஞ்சுக்கவும் வேண்டாம்.
அதாவது டைரெக்டாக நம்ம பேசிக்கலாம். இஃப் ஏ வந்து என்கிட்ட ஏதோ பேசணும் அப்படின்னா let them directly fight or hug, என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம். In between there should be nobody. அதை மட்டும், அந்த ஸ்மார்ட்னஸை மட்டும் நம்ம எப்போதுமே கல்டிவேட் பண்ணிக்கணும். If you have anything, you have to go directly dash it out. அப்படியே ட்ராஷ் அவுட் பண்ணிவிடுங்க, அப்புறம் everything will be smooth. அதுதாங்க. ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரைட்டுன்னு தோணித்து அப்படின்னா share among your contacts. Thank you, bye.